திருமண வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். வா, ஒரு அழகான ஜோடி. காதல் திருமணமா? அரேஞ்ச் மேரேஜ் தானா? ஏதோ பல காலம் லவ் பண்ணி வீட்டை களவா சொல்லி கல்யாணம் மாதிரி இருக்கு. அப்படி இல்லை, அரேஞ்ச் மேரேஜ். ரைட், தெரியும் டயர்டா இருக்கும். கோயிலுக்கு போய் அங்கே தாலி கட்டி அப்புறம் பொம்பளை வீட்டை போய் திருப்பி மாப்பிள்ளை வீட்டை வந்து அதில் காரில் ஏறி இறங்கி ஒரு கேமரா எடுத்து வீடியோ எடுத்து கொஞ்சம் களைப்பாக தான் இருக்கும். ரைட், நாங்கள் வந்து T N D surprise delivery. சரி, அவங்களோட இன்னைக்கு மனசார வாழ்த்திட்டு மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டு போகணும் வந்தாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே சாப்பிட்டீங்க? பொம்பளோட சாப்பிடாத கொடுத்துட்டாங்களா? ஐயோ, சரி, ஓகே, ரைட். எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்க வேணும். சரியா? பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ நாங்கள் வாழ்த்துறோம். சரியா? ஓகே, கொடுத்துருங்க மிக்கி. ரைட், முதல்ல ஒரு அழகான பூங்கொத்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க வேணும். ரைட், அண்ணா வந்துட்டு அக்கா இன்னும் ப்ரொப்போஸ் பண்ணலையா? அப்படியே I love you தங்கமே சொல்லி இன்னும் ப்ரொப்போஸ் பண்ணல, அக்கா கவலைப்படுவா. இப்போ செய்ய போறீங்க. இப்போ ப்ரொப்போஸ் பண்ணுங்க இப்போ அக்காவுக்கு. வேண்டாம் வேணும், அதை கொடுங்க அப்படியே. Wow, super. Right, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ரெண்டு பரிசு வந்து வந்திருக்கு. ஒன்று வந்து மணமகனுக்குரியது, ஒன்று மணமகளுக்குரியது. ஆனால் எது யாருக்குன்னு தெரியாது எங்களுக்கு. ஒன்றை செலக்ட் பண்ணுங்க, எது வருதோ அதை நீங்கள் எடுத்துக்கணும். சரியா? அக்காவுக்கு எது வேணும்? உங்களுக்கு அது சரி, அண்ணாக்கு பெருசு அப்ப. ஆனால் உள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை அக்காக்குரியது அண்ணா வச்சிருக்கலாம், அண்ணாக்குரியது அக்கா வச்சிருக்கலாம். மாத்திரம்னா மாத்தலாம். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அக்கா கதைக்க மாட்டீங்களா? சத்தத்தை காணல விளையாடுறதுக்கு. வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படித்தான் அக்கா கதைக்க மாட்டீங்களா? பெருசா கதைப்பீங்க, ரெண்டே கதைக்க முடியல. அப்படியா செஞ்சுட்டாங்கண்ணா மொத்தமா. ரைட், ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. என்ன வந்தது? வா, அண்ணாக்கு ஒரு ஷேட் அது வேட்டி, அதே மாதிரி அக்காவுக்கு ஒரு சாரி. அப்ப சரியா தான் எடுத்துக்கிறீங்க. வாழ்க்கையில தெரிவுகள் சரியா இருக்கு அப்படித்தானே? பிழைக்காது. ரைட், அதற்கு வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்றோம். இது வந்து அவுட்டர் ஷூட்டுக்கா? அவுட்டர் ஷூட் இப்போ கூட்டு போறான், முடிய கூட்டு போய் அப்படித்தானே? சரியா? அப்ப அதுக்கு நீங்க இந்த ஆடையை பயன்படுத்திக் கொள்ளலாம். ரைட், பிடிச்சிருக்கா சாரி செட்லாம்? நல்லா இருக்கு என்ன? சரி கொடுங்க மிக்கி, வாங்கி கொடுங்க. ரைட், அதே மாதிரி ஒரு ஃப்ரேமும் வந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து வேணுங்க. ஒரு அழகான ஃபேமிலி ஃப்ரேம். சரியா? அதுல அப்பா அம்மா அண்ணா அக்கா எல்லாம் இருக்கீங்க. ரைட், பிடிச்சிருக்கா? ரைட், இப்போ இதெல்லாம் அவன் யார் கொடுத்தது? அப்ப சத்தத்தை காணல. அண்ணா கொடுத்துருப்பாரா? ஷூரா? அக்கா தெரியாதா உங்களுக்கு? யார் கொடுத்துருப்பீனா?
சரி, கல்யாணம் என்பது திருமணம் பண்றது இப்படிதானே, ரெண்டு உறவுகள் இணைறது மட்டும் கிடையாது, குடும்பங்கள் ஊர் எல்லாம் இணைகிறது. அப்ப நிறைய பேர் வந்ததை பார்க்க மகிழ்ச்சியா இருக்கு. சரி, அன்னைக்கு வாகனங்கள் நிறைய வந்ததை பார்க்க மகிழ்ச்சியா இருந்தது. இந்த மாதிரி நிறைய உறவுகள் எப்பயும் சேர வேணும், எப்பயும் மகிழ்ச்சியா இருக்க வேணும், நிறைய பிள்ளைகளை பெற வேணும் நீங்கள். சரியா, செல்வங்கள் நிறைய பெற வேணும். அதுல கண்டிப்பா யார் உங்களோட இப்ப இல்லையோ அவங்களுக்கு உங்களோட வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியாண்ணா? ரைட். அப்ப அதற்கான வாழ்த்துக்களை நாங்கள் இப்ப சொல்லிக் கொள்றோம். யார் கொடுத்தேன்னு சொல்லி இந்த லாஸ்ட் பிரேம்ல இருக்கு. சரி, நான் ரொம்ப மெனக்கெடுத்த விரும்பல, என்னால் நீங்களும் டூ மச்சா டயர்டா இருப்பீங்க. அதனால இதுலயே நாங்க பாத்துருவோம். அதையும் கொடுத்துருங்க தம்பி, கொடுங்க மிக்கி. சரி, அதையும் பண்ணுங்க. ரைட். இனிய திருமண வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டு ஒரு அழகான வாழ்த்தும் போட்டு உங்களுடைய அக்கா அத்தான் அனுஷா. சரியா, இவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் செய்தது. ஒரு சின்ன மகிழ்ச்சியை உருவாக்குறது தான். ரைட். அப்ப மனசார வாழ்த்து சொன்ன வினோம், நாங்களும் வாழ்த்துறோம், விடைபெறோம் நாங்கள். ஹாப்பி தானே? என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு?